அடுத்தபடியாக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதின் சிறப்பு என்ற தலைப்பில் உரையாற்ற ருமைசா பாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அலா வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புவி வாழ்வு புனிதம் பெற ஃபுர்கானை புவி கழித்து பேருபகாரியான எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ் உண்டாவதாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மனித குல அருட்கொடையான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் குடும்பத்தார்கள் தோழர்கள் மீதும் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களே, பெரும் மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, பாசத்தின் பிறப்பிடமான தாய்மார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சில் நிறைந்த நிறைவான சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இவ்விழாவில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதன் சிறப்பு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மோமினுக்கும் புனிதமான குர்ஆனை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனை படித்து மார்க்க அறிவை பெறுவது கடமையாக்கப்பட்டுள்ளது. சீன தேசம் சென்றாலும் சீர்கல்வியை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள் என்ற நபிமொழிக்கேற்ப நம் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே கல்வியை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் முதலில் மார்க்க கல்வியின் அந்தஸ்தை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை எவ்வளவு முக்கியமோ அதை விட மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது. கல்வி இல்லாமல் இஸ்லாம் இல்லை. அதனால் குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்துக்கள் இருக்கும் போது அல்லாஹ் தஆலா அண்ணல் அறக்கி இறக்கிய முதல் வசனமே ஓதுவீராக, படிப்பீராக. கல்வியை பற்றி வருகிற வசனத்தை அல்லாஹ் தஆலா முதன் முதலாக இறக்கினார். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதீ ஹலக். யாவற்றை படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக என்று. கல்வியின் மூல ஆதாரம் திருக்குர்ஆன் தான். அளவில்லாத கருணையுள்ள இறைவன் இந்த குர்ஆனை கற்றுத் தந்தார். இறைவன் நமக்களித்த அருட்கொடைகள் மிக பெரும் அருட்கொடை கல்வியாகும்.
எனவே தான் முதல் மனிதனான ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைத்தவுடன் மலக்குகளை சஜ்தா செய்ய சொன்னார். மலக்குகள் அந்த மனித படைப்பின் சிறப்பை அறிய விரும்பிய போது எல்லா பொருட்களின் பெயர்களையும் சொல்லும்படி அல்லாஹ் ஏவினான். அவர்கள் அந்த பெயர்கள் அத்தனையும் கூறினார்கள். ஆக மனிதனை படைக்கும் போதே அவனுக்கு கல்வியை கொடுத்து அல்லாஹ் படைத்தார். அப்படிப்பட்ட கல்வி ஞானத்தை கொடுத்து தன் பிரதிநிதி என மனிதனை இந்த உலகில் அனுப்பியிருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்விக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்து விட்டால் மற்ற எல்லாம் தானாக கிடைக்கும். கல்வியின் முக்கியத்துவத்தின் நபிமார்களின் சம்பவங்களை எடுத்துக் கூறுகிறேன். ஒரு சமயம் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்டான், நபி உங்களுக்கு அறிவு வேண்டுமா அதிகாரம் வேண்டுமா என்று. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவுதான் வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே அல்லாஹ் தஆலா நீங்கள் அறிவை தேர்ந்தெடுத்த காரணத்தால் அறிவையும் அதிகாரத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நினைவு கொடுத்து விட்டார். அதே போல ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட கல்வியின் மூலம்தான் சிம்மாசனத்தை அடைந்தார்கள். ஆரம்பத்தில் செய்யாத ஒரு தப்புக்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அரசன் கண்ட கனவுக்கு யாரும் விளக்கம் சொல்லாத போது ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட அறிவின் மூலம் அதற்கு விளக்கம் சொன்னதால் தான் சிறையில் இருந்து விடுதலை கிடைத்தது, அவர்களுக்கு ஆட்சியும் கிடைத்தது. எனவே ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்ற எல்லாம் தானாக கிடைத்திடும். அவன் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அவனுக்கு எல்லாம் கிடைத்திடும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இப்படி நிறைய வணக்கங்களை செய்கிறோம். வணக்கத்தின் மூலம் அல்லாஹ் நெருக்கத்தை பெறலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தாலும் அப்படிப்பட்ட வணக்கத்தை நாம் சரியான முறையில் நிறைவேற்ற மார்க்க கல்வி மிகவும் அவசியமான ஒன்றாகிறது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு நுழைந்தார்கள். அங்கே இரு கூட்டம் அமர்ந்திருந்தது. அதில் ஒரு கூட்டம் தொழுது கொண்டும் துஆ செய்து கொண்டும் இருந்தது. இன்னொரு கூட்டத்தில் உள்ளவர்கள் மார்க்கத்தை கற்று பிறகு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இரு கூட்டமும் நன்மைதான் இருக்கிறது என்றால் ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது. ஒரு கூட்டத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் நாளில் அதை கொடுப்பான், இல்லை தாமதப்படுத்துவான். இன்னொரு கூட்டத்தில் உள்ளவர்கள் மார்க்கத்தை கற்று பிறகு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு ஆசிரியராக தான் என்ற பட்டுள்ளேன், நேராக சென்று அவர்களே அமர்ந்தார்கள். எனவே கல்விதான் எல்லாவற்றையும் விட சிறந்தது. அந்த கல்வியை நாம் ஆர்வத்துடனும் ஆசையுடனும் படிக்க வேண்டும். மேலும் யார் மார்க்க கல்வி அடைந்து கொள்வதற்காக ஏதேனும் ஒரு வழியில் நடந்து செல்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக அவரை சுவனத்தில் ஒரு வழியில் நடக்க செய்வான். அதாவது இல்மை கற்றுக்கொள்வதற்கு சுவனத்தில் நுழைவதற்கு ஒரு காரணமாகி விடுகிறது. மலக்குமார்கள் கல்வி கற்பரை சந்தோஷப்படுத்த தங்கள் இறக்கைகளை விரிக்கிறார்கள். இன்னும் இவ்வளவு சிறப்பு கல்வி கற்று பிறகு கற்றுக் கொடுப்பதில் இருக்கிறது. இப்படிப்பட்ட கல்வியை தேடுவ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தும் மலக்குமார்கள் பிரியமும் கிடைக்கிறது என்றால் இந்த இரண்டையும் பெற்ற மனிதன் எவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக இருக்கிறார் என்று நாம் விளங்க வேண்டும். கல்வியை தேடுவது கூட ஒரு வணக்கம் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் சில கற்றுக்கொள்ள வெட்கப்படாதீர்கள். பெரியவர்களாக இருந்தாலும் தெரியாத மார்க்கம் சிறியவர்கள் கற்று தெரிந்து கொள்வதற்கு தயக்கம் காட்டாதீர்கள். அல்லாஹ் நாடியவர்களுக்கே கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துகிறார். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் ரமலானில் நாம் அனைவரும் மார்க்கம் சில கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் ஆர்வத்தையும் பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். யா அல்லாஹ், பலன் தராத கல்வியை விட்டும், பயன் கொள்ளாத உள்ளத்தை விட்டும், மனநிறைவு பெறாத நஃப்ஸை விட்டும், ஒப்புக்கொள்ளப்படாத துஆவை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறோம் என்று துஆ செய்தவளாக எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹ தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.